கனடாவில் தமிழர்கள் மத்தியில் தொழில் போட்டி தீவிரமடைந்துள்ள நிலையில் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். டொரண்டோ பெரும்பாகத்தில் டோ ட்ரக் எனப்படும் இழுவை வண்டி தொழில் துறையில் ஈடுபடுபவர்களுக்கு இடையில் கடுமையான மோதல் நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தொழில் துறையில் அதிகளவிலான ஈழத்தமிழர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். சில மாதங்களுக்கு முன்னர் மார்க்கம் பகுதியில் வைத்து 26 வயதான தமிழ் இளைஞன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அவரது 20 வயதான சகோதரி உயிரிழந்திருந்தார். இந்த நிலையில் இவ்வாறான குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்ட 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்கு எதிராக 200க்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் 15 வயது முதல் 22 வயதுக்கு உட்பட்டவர்கள் என போலீசார் கூறியுள்ளனர். குறித்த கருப்பினத்தவர்களை டோ ட்ரக் தொழிலில் ஈடுபடும் தமிழர்கள் உட்பட வெளிநாட்டவர்கள் வாடகைக்கு அமர்த்தி பழிவாங்கல் நடவடிக்கையில் ஈடுபடுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவர்களில் 3 சந்தேக நபர்கள் கடந்த மார்ச் மாதம் ஸ்காப்ரோவில் உள்ள ஈழத்தமிழருக்கு சொந்தமான மதுபான விடுதியில் மேற்கொண்ட பாரிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுபான திறப்பு விழாவின் போது இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. மார்ச் மாதம் 7ஆம் திகதி ஸ்காப்ரோவில் உள்ள பைபர் சாம்ஸ் பப்பில் நடந்த துப்பாக்கிச் சூட்டினை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் மற்றும் சுற்றி வளைப்புகளில் 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த துப்பாக்கிச் சூட்டில் 12 பேர் காயமடைந்தனர். புலனாய்வாளர்கள் இந்த சம்பவத்தை மார்ச் மற்றும் மே மாதங்களுக்கிடையில் தீர்க்கப்படாத பிற துப்பாக்கிச் சூடுகள் மற்றும் துப்பாக்கிச் சூடுகளுடன் தொடர்பு படுத்தினர். இந்த குற்ற செயல்கள் அனைத்தும் டோ ட்ரக் தொழில் போட்டி காரணமாக மேற்கொள்ளப்பட்ட பழிவாங்கல் சம்பவங்கள் என போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் 3 பேர் பைபர் ஆர்ம்ஸ் பப் துப்பாக்கிச்சூடு தொடர்பான குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றனர். மீதமுள்ள 7 பேர் பிற சம்பவங்களுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றனர். இந்த பழிவாங்கல் சம்பவங்கள் தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அதற்கமைய கொலை முயற்சி உட்பட 27 குற்றச்சாட்டுகளில் 11வது சந்தேக நபரான டேவ் போன் ஜோசப்பை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.